திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை விருத்த நகை கருத்த குடல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. தருக்கினவன் முறுக்கவரின் இருக்கும் அதிதரித்த முடி படைத்த விரல் படைத்தேரே கடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. புனைக்கை முகப்படக்கரட மதத்தவல கஜக்கடவுள் பதத்திடும் நிகலத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்த இரு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே.
தலத்தில் உடகணத்தொகுதி கலுப்பின் உணவழைப்பதென மலர்க்கமலவு கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்து உரை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்து ஒரே கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. திசைக்கிரி முதற் குளிதன் அறுத்த ஜனை முளைத்ததென முகட்டினிடை வரக்கர விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. சுடற்பருதி ஒலிப்ப நிலவு ஒழுக்கும் அதை ஒலிப்ப அலை அடக்கு தொடர் ஒலிப்ப ஒளிர் ஒளிர்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகுவன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிரன் இனத்தசைகள் புசிக்கருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகுவன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புணர்கடிது குடைத்துடைய முனைப்படை அடைத்துயிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துவுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துவுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடையினச்சகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் இதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடையினச்சையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மை நடத்துகுவன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உடல் உரத்துதிரனினத்தசைகள் புதிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்துவன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கழுதி குடிப்புடை குடித்துடையும் உடைப்படை அடைத்துரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்பாலை அடக்குதடர் ஒளிப்ப ஒளிர் ஒளிர்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இருபகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குரியவரை குகை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையை நடத்து உகன் வேலே. திசைக்கிரியை முதற் குளித்த நெருத்த ஜரை முளைத்ததென முகட்டினடை பறக்கர விசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையை நடத்து உகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கடுக்கடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்து ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. தலத்தில் உடகணத்து குதி கலிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. பணக்கே முகபடக்கரட மதத்தவல கஜக்கடவுள் பதத்திடும் நிகலத்து முனை தெரிக்க வரமாகும். பணக்கே முகபடக்கரட மதத்தவல கஜக்கடவுள் பதத்திடும் நிகலத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணி உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்து ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண கலத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தயிறு கடித்து விழி விழித்தலரமோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய ஒரு ஏழு மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. தருக்கினவன் உருக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்தரே கடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்த உகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கேழும் மரத்தை நிலை காணும். திருத்தணி உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன்மை நடத்துகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மை நடத்துகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மை நடத்துகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குடல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. தலத்தில் உடகணத்து குதி கலுப்பின் உணவழைப்பதென மலர்க்க மலகரத்தின் முனை விதிர்க்க மலைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோ துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண கலத்தில் வெகு உரைத்தலைகள் சிறுத்த இருகடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. பணக்கை முக படக்கரண மதத்தவல கஜக்கடவுள் பதத்திடுமை கலத்து முலை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இருவகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்து ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. சுடற்பரிதி ஒலிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்பாலை அடக்குதடல் ஒளிப்ப ஒளில் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குளிதன் அறுத்த ஜரை முளைத்ததென முகட்டினிடை பறக்கர விசைத்த திரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த அமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து ஒரு மரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகவதைக்கும் முதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கண்மனை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்து ஒரே கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கெடுத்து கொடுத்துடையும் உடைப்படை அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிரணின தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கெழுது குடித்துடையும் உடைப்படை அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிரணின தசைகள் புசிக்கருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை இனச்சகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகவதிக்கும் இதுதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கண்வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த ஜரை முளைத்ததென முகட்டினடை பறக்கர விசைத்த திரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே. தனித்த வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இருபகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. சுடற்பரிதி ஒலிப்ப நிலவு ஒழுக்கும் அதை ஒலிப்பாலை அடக்குதடல் ஒலிப்ப ஒளிர் ஒளிர்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. சினத்த உணர் உதித்தருண களத்தில் வெகு உரைத்தலைகள் சிரித்த எரி கடித்து விழி விழித்தலரமோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முகப்படக்கரட மதத்த உலக சக்கடவுள் பதத்திடுமுனி கலத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உலகணத் தொகுதி கலிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்க மடியவர்க்கு ஒருவர் கெடுக்கடர் நினைக்கிறவர் குலத்தை முதலறக்கலையும் எனக்கோ துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கிரமன் முறுக்கு அவர் நீருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்தேரே கடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தரிய உருக்கு ஏழு மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தேரணையிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேர்கூரணையிட்டணுவாகி கிரௌஞ்சங்குலைந்தரக்கர் நேரணையிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை.